Namakkal மாவட்டம் பரமத்திவேலூர் வட்டம் Nanjai Idayar MariammanKovilFestival திருவிழா இன்று வெகு விமர்சனையாக நடைபெற்றது. இக்கோவில் பூக்குழி 65 அடி நீளம் கொண்டு தமிழகத்திலேயே இரண்டாவது மிகப்பெரிய பூக்குழியாக இங்கு அமைந்துள்ளது. இங்கு ஆண்கள் பூக்குழி இறங்கியும் பெண்கள் பூவாரி கொட்டுதலும் இங்கு சிறப்பாக நடைபெறும். பூக்குழி நாள் அன்று அம்மனுக்கு வெண்ணெய் அலங்காரம் செய்யப்படும். பூக்குழி முடிந்த பின்பு அம்மனுடைய வெண்ணெய் அலங்காரத்தை சென்று பார்த்தால் வெண்ணெய் கரையாமல் இருக்க வேண்டும். அப்படி கரைந்திருந்தால் மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என்பது ஒரு ஐதீகம். இந்த வருட பூக்குழியில் வெண்ணெய் அலங்காரம் அப்படியே உள்ளது.
இல்லாமல் வழிவிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நமது Nanjai Idayar அருள்மிகு மகாமாரியம்மன் கோவிலுக்கு பின்புறமாக நாதன் மருத்துவமனையை சேர்ந்த முதல் உதவி செய்து கொண்டிருக்கிறார். ஏதாவது தேவைப்பட்டால் மாரியம்மன் கோவிலுக்கு பின்புறமாக செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏ மா காக்கா
பக்த கோடி பெருமக்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள். பூ மிதிக்கும் பக்தர்களுக்கு ஒரு சில பக்தர்கள் லேசாக கால் எரியுதுன்னு கோயிலுக்குள்ள தண்ணிக்குள்ள நின்றுக்கிட்டு இருக்கிறாங்களா?
ஆமா. முடிச்சாமி
அவங்கெல்லாம் என்ன செய்யறீங்கன்னா, நம்ம மாரியம்மன் கோயிலுக்கு பின்னாடி நாதன் மருத்துவமனை சேர்ந்த முதல் உதவி செய்து கொண்டிருக்கிறாங்க.
நல்லா இறங்கிட்டாங்க.
அது பாலப்பட்டி அரசு மருத்துவமனை இருக்குது. செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏ குமார், திடீர்னு நம்ம டக்குனு இறங்கிடலாம்.
யாரும் கவலைப்படவில்லை. எல்லாம் நன்சை மகாமாரியம்மன் உங்களுக்கு கூடவே இருப்பார். கால் எரியுதுன்னு தோல் லேசாக இருக்கும். அதனால சரியா இரு, யாரும் கவலைப்பட வேண்டாம்.